கொழும்பு மாவட்டத்தில் போட்டியிட்ட சுசில் பிரேமஜயந்த, மதுர விதானகே, பிரேம்நாத் சி தொலவத்த, உதய கம்மன்பில, சரத் வீரசேகர ஆகியோர் தோல்வியடைந்துள்ளனர்.
சேஃப்கார்ட் ஸ்மார்ட் கட்டி.
எனது குடும்பத்தின் ஸ்மார்ட் தெரிவு.
கம்பஹா மாவட்டத்தில் போட்டியிட்ட நிமல் லன்சா, இந்திக அனுருத்த, நளின் பெர்னாண்டோ, பிரசன்ன ரணவீர, லசந்த அழகியவண்ண, சன்ன ஜெயசுமன, கோகில குணவர்தன, நிலான் ஜெயதிலக ஆகியோர் பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை இழந்துள்ளனர். நீண்ட காலமாக இரத்தினபுரி மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்திய பவித்ரா வன்னியாராட்சி, பிரேமலால் ஜெயசேகர, ஜானக வக்கும்புர ஆகியோரும் தோல்வியை தழுவியுள்ளனர். மனுஷ நாணயக்கார, ரமேஷ் பத்திரன, சந்திம வீரக்கொடி, பந்துலலால் பண்டாரிகொட, மொஹாண்டி சில்வா, இசுரு தொடங்கொட ஆகியோர் காலி மாவட்டத்தில் தோல்வியை தழுவியுள்ளனர். இதுவரை இருந்த அரசாங்கங்களில் பல அமைச்சு பதவிகளை வகித்துள்ள மஹிந்த அமரவீர ஹம்பாந்தோட்டை மாவட்ட மக்களால் நிராகரிக்கப்பட்டுள்ளார். கடந்த பாராளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்திய பிரதி சபாநாயகர் அஜித் ராஜபக்ஷவுக்கு தோல்வி ஏற்பட்டுள்ளது. மாத்தறை மாவட்டத்தில் கஞ்சன விஜயசேகர, நிபுண ரணவக்க, புத்திக பத்திரன, வீரசுமர வீரசிங்க ஆகியோர் மக்களின் ஆணையை இழந்துள்ளனர். குருநாகல் மாவட்டத்தின் பிரபல அரசியல்வாதியாக அடையாளப்படுத்தப்படும் ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோ, அனுர பிரியதர்ஷன யாப்பா ஆகியோருக்கும் தோல்வி ஏற்பட்டுள்ளது. அசங்க நவரத்ன, சாந்த பண்டார, அசோக அபேசிங்க, துஷார இந்துனில், சரித்த ஹேரத், டிபி ஹேரத் ஆகியோரும் குருநாகலில் இருந்து பாராளுமன்றத்திற்கு தெரிவாகவில்லை. மொனராகலை மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்திய சசீந்திர ராஜபக்ஷ தோல்வியை சந்தித்துள்ளார். பிரமித்த பண்டார, ரோகண திசாநாயக்க ஆகியோரும் மாத்தளை மாவட்டத்திலிருந்து பாராளுமன்றத்திற்கு செல்வதற்கான வாய்ப்பை இழந்துள்ளனர். எஸ்.எம். சந்திரசேன, துமிந்த திசாநாயக்க, எஸ்.பி. முத்துக்குமாரன ஆகியோரும் அனுராதபுரம் மக்களால் நிராகரித்துள்ளனர். கண்டி மாவட்டத்தில் நீண்டகாலம் அரசியல் செயற்பாடுகளை முன்னெடுத்த மஹிந்தானந்த அலுத்கமகே கண்டி மக்களால் நிராகரிக்கப்பட்டுள்ளார். அத்தோடு திலும் அமுனுகம, ரஞ்சித் பண்டார, வசந்த யாப்பா பண்டார, குணத்திலக்க ராஜபக்ஷ, திஸ்ஸ அத்தநாயக்க ஆகியோரும் மக்களால் நிராகரிக்கப்பட்டுள்ளனர். களுத்துறை மாவட்டத்தில் போட்டியிட்ட ராஜித சேனாரத்ன, ரொஷான் ரணசிங்க, விதுர விக்ரமநாயக்க, பியல் நிஷாந்த, சஞ்சீவ எதிரிமான்ன ஆகியோரும் பாராளுமன்றத்திற்கான வாய்ப்பை இழந்துள்ளனர். ராஜிக விக்ரமசிங்க, தாரக பாலசூரிய, ரஞ்சித் சியம்பலாபிட்டிய, துஷ்மந்த மித்ரபால ஆகியோர் கேகாலையிலிருந்து தெரிவாகவில்லை. அத்தோடு பதுளை மாவட்டத்தின் நீண்டகால அரசியல் அனுபவத்தையும் பல்வேறு அமைச்சுகளையும் வகித்த நிமல் ஸ்ரீபால டி சில்வா பதுளை மாவட்டத்தில் தோல்வியை சந்தித்துள்ளார். டிலான் பெரேரா, ஹரின் பெர்னாண்டோ, வடிவேல் சுரேஷ் ஆகியோர் பதுளையில் தோல்வியை சந்தித்துள்ளனர். மட்டக்களப்பில் சிவனேசதுரை சந்திரகாந்தனும் யாழ் மாவட்டத்தில் எம்.ஏ. சுமந்திரன், டக்ளஸ் தேவானந்தா ஆகியோரும் மக்களினால் நிராகரிக்கப்பட்டுள்ளனர்.